வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ நெத்திலி மீன் குழம்பு அடுத்த அட்டாக் நெத்திலி மீன் நெத்திலி மீன் இல்லை, கெளுத்தி மீன். அடுத்த அட்டாக் கெளுத்தி மீனுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கெளுத்தி மீன் தான் இப்போ நான் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் மீன் அன்றைக்கி எடுத்து தொக்கு மாதிரி செஞ்சுட்டேன். பாதி மீன் தான் வச்சுருக்கிறேன். இந்த பாதி மீனை வந்து அதுவும் கொஞ்சமாக குழம்பு திக்காக தான் வைக்கிறேன். கெளுத்தி மீன்லாம் கொஞ்சம் தண்ணியாலாம் வச்சா நல்லா இருக்காது. திருக்கு மீன் குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கெளுத்தி மீன். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இவ்வளோ பச்சை மிளகாயும் போட மாட்டேன், 2 பச்சை மிளகா தான் போடுவேன். கொஞ்சோண்டு வெங்காயம் வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் தேங்காய் சில்லு வச்சுருக்கேன், வெள்ளை பூண்டு வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கிறேன், 2 தக்காளி பழம் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து பச்சையாகவே அரைக்க போகிறேன். பச்சையாக அரைச்சி குழம்பு தாளிக்கும்போது நான் என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன். அதில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெள்ளை பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 2 வந்து கிராம்பு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை அதை ஒடிச்சு போட்டுக்கலாம். சுருள் பட்டை கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த 3 வெள்ளை பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா போட்டு அரைக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவக்கணும். செவந்துடுச்சுன்னா தான் குழம்புக்கு நல்ல மணமாக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் பெருங்காய போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, அதிகமாக போட வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகா பொடி இந்த டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். அதுக்கு மேலே போட வேண்டாம். மீன் கொஞ்சம் தான் போடுறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. எதுவுமே பச்சை வாடை வரக்கூடாது. அது கூடவே இந்த ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும். இன்னும் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி தண்ணி எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த கலவையை போட்டுக்கலாம். எல்லாமே பச்சை அரைச்சிருக்கிறோம் இல்லையா, இதுவும் நல்லா வதங்கணும். மிக்சி கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க, இந்த குழம்பு தண்ணியாக இருக்கக்கூடாது. பாட்டி செய்கிறத கவனமாக பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மசாலா கலவை வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு. மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் திரண்டு மேலே வந்த அப்புறம் பார்க்கலாம். இந்த சமயத்தில் கொஞ்சம் புளி ஊற்றிடலாம். நல்லா திரண்டு மேலே வந்துருச்சு பாருங்கள் எண்ணெய். கொஞ்சமாக புளி ஊற்றுங்க. எல்லா புளியும் நான் ஊற வச்சுருக்கிறேன், எல்லா புளியும் ஊற்றலை. புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போட முடியும். இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் அதெல்லாம் ஒன்று கூடி வரும். மீன் பாருங்கள், நல்லா மசாலா தடவி உப்பு போட்டு எலுமிச்சம்பழம்லாம் ஊற்றி கொஞ்சம் மசாலா தடவி ஊற வச்சுருக்கோம். 1 மணி நேரமாக அது ஊறிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா தான் கெளுத்தி மீன் உள்ளெல்லாம் மசாலா இறங்கி நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் நினைப்பீங்கன்னா பாட்டி பெருங்காய பொடியெல்லாம் போடுறாங்கன்னு. இந்த மீனுக்கு வந்து பெருங்காய பொடி கண்டிப்பாக போட்டே ஆகணும். இந்த மீன் அயில மீன், நம்ம அயில மீன் குழம்பு வச்சாலும் அயில மீனுக்கு போடணும், கவலை மீனுக்கு போடணும். போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் இந்த வாயு கோளாறு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து சரியாக இருக்கும். அந்த மீன் பிரியமாக சாப்பிட்றாங்களே, ஒரு 5-6 மீன் நல்லா அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா ஒருத்தருக்கு மூச்சு பிடிக்குது, வாயு வந்துருச்சு அப்படிம்பாங்க. அதுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். இந்த மாதிரி மீனுக்கு தான் போடணும், எல்லா குழம்புக்கும் போடக்கூடாது. எந்தெந்த மீனுக்கு போடணுமோ அது அதுக்கு தான் போடணும். பார்த்திங்கன்னா பாட்டி இந்த பக்கம் வறுவல் ரெடி பண்ணிட்டேன். மீன் வறுவல். பார்த்திங்கன்னா புளியோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கிடுவோம்.
இப்போ மூடி வச்சிடலாம். இது கூட கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் போட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆச்சு. குழம்பு நடுவில் போட்டு அப்படியே கிளறக்கூடாது, இப்படி சுற்றி இப்படி கிளறுனா மீன் உடையாமல் இருக்கும். எந்த மீனாக இருந்தாலும் சரி, இப்படி சுற்றி நம்ம இப்படி சுற்றி விட்டோம்னா எப்படி இந்த கோசியை வச்சு நம்ம இப்படி சுற்றுறோம் இல்லையா, இப்படி சுற்றுறோம் இல்லையா, அதே மாதிரி இதான் இருக்கும். நம்ம இப்படி சுற்றுறது இந்த மாதிரி சுத்த கற்றுக்கோங்க. மீன் வந்து மீனில் படக்கூடாது இந்த கரண்டி. அது பார்த்திங்கன்னா மீன் உடையாது. பார்த்திங்கன்னா மீன் அப்படியே இருக்குது பாருங்கள். பாட்டி எப்படி வச்சுருக்கிறோம் பாருங்கள். அது ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த மீன் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக வைங்க, திக்காக வைங்க, தண்ணியாக வைக்காதீங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். மசாலா முதல்ல கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க மீனை. அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று குழம்பு வைங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். பாட்டி போட்ட மசாலாலாம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி அரைச்சி போடுங்க. பச்சையாக தான் காமிச்சிருக்கேன், ஒரு கஷ்டமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பாட்டி வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மீன் வறுவலையும் பார்த்துருவோம். எப்படி மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து கனவா மீன். கனவானா அந்த கடம்பா இருக்குங்க பாருங்கள், அது இல்லை, இது கனவான்னு ஒரு மீன் இருக்கும். அந்த மீன் இது முள்ளே இருக்காது, நல்லாயிருக்கும். அந்த மீன் வறுவல் தான். மீன் வறுவலும் ரெடி ஆச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். Thank you.